செடியோட ஒரு சிறு பயணம் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். நாங்கள் போகலான்னு நினச்சது வந்து ஏலகிரி இல்லைன்னா Yercaud. ஏலகிரியில் ஏற்கனவே ஒரு பெட் ஃப்ரெண்ட்லி வில்லாவில் தங்கியிருந்தோம். அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் முன்னாடி. இன்னொரு பெட் ஃப்ரெண்ட்லி வில்லாவும் நாங்கள் பார்த்து வச்சுருந்தோம் போகலான்ட்டுன்னு. அப்போ ஏலகிரியா ஏற்காடான போது எங்கள் குடும்ப நண்பர் ஒருத்தவங்க அவங்க குடும்பத்தோட Yercaudல போய் தங்கியிருந்த விழா பற்றி சொன்னாங்க. அதுதான் இப்போ நாங்கள் போயிருக்கிறது, The Oakland Inn. The Oakland Inn அமைஞ்சிருக்க இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரம்மியமான இடம். போகிற பாதையும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவ்வளோ மரங்களும் மலை முகடுகளுமா பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. ஆனால் இந்த மலையில் போய் தங்கும்போது பள்ளத்தாக்கு வியூஸ் பார்க்க விரும்புகிறவங்களுக்கு இங்கேருந்து அதை பார்க்க முடியாது. ஆனால் நானுமே முதல்ல பள்ளத்தாக்கு வியூஸ்லாம் ரொம்ப விரும்புவேன். அது இல்லை, கொஞ்சம் லைட்டாக எனக்கு ஒரு ஏமாற்றம் மாதிரி இருந்தது. ஆனால் அந்த ஏமாற்றம் வந்து அந்த இடத்துல போய் காலை வச்ச உடனே எனக்கு அது போயிடுச்சு. கதவு திறந்துட்டு உள்ளே போனீங்கன்னா கீழே வந்து விசாலமான ஒரு லிவிங் ஏரியா இருக்குது, டைனிங் ஏரியா இருக்குது. அதுக்கப்புறம் சமையல் அறையும் ஒரு படுக்கை அறையும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் நம்ம பொருட்கள் நம்ம தான் எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கும். நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துகிட்டு வரலாம். அதாவது நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா. இல்லை அப்படின்னு சொன்னான்னா இங்கே வந்து அவங்க கேர்டேக்கர் ஒருத்தர் வந்து அவங்களுக்கு இதே காம்பவுண்ட்குள்ளேயே தனியாக ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இரவு அவங்க அங்கே தான் தங்குறாங்க. நமக்கு எது வேணும்னாலும் கேட்டு வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ 3 வேளையுமே அவர் வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. அதையும் தாண்டி நம்மளே செஞ்சுக்கலாம்னு நினச்சா, இப்போ நம்ம செல்லப்பிராணி கூப்பிட்டு போகிறோம் அப்படிங்கிறதால நம்ம சில உணவுகளை நம்ம செய்யணும்னு நினைப்போம். அப்படி செய்யணும்னு நினச்சா நம்ம கையில் இண்டக்ஷன் ஸ்டவ் கொண்டு வரலாம். சில சின்ன சின்ன பாத்திரங்கள் நாங்கள் வந்து டீக்கான பாத்திரம் கொண்டு போயிட்டோம். பால் அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம டீ குடிக்கலாம் அப்படின்னு காலையில் வெளில போனால் பக்கத்தில் எந்த கடையுமே திறக்கிறது இல்லை. கடைகளே வந்து டீ கடை அப்படின்னு பார்த்தாலே கண்ணில் ஒன்று தான் பட்டுது.
செடிக்குட்டி ஸ்லோ.
அந்த ஒரு கடையை வந்து நாங்கள் போன போதெல்லாம் மூடி தான் இருந்தது. பக்கத்தில் சில சில ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
டீ ஸ்டால்னு போட்டிருக்காங்க, கடை திறக்க மாட்டாங்க போல இருக்கு.
ஆனால் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் எதுவும் சர்வீஸ் கொடுப்பாங்க அப்படின்னு தெரியல. அதனால் டீ காஃபி வந்து வேணும்னு நினச்சோன்னா நம்ம வந்து கையில் தயாராக வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் கொண்டு போகணும். இல்லைன்னா இங்கே இருக்கிற கெட்டில் வெந்நீர் போட்டு அந்த மில்க் பேக்கெட்ஸ் அந்த மாதிரி விற்கும் இல்லைங்களா, நான் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இந்த வில்லாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒவ்வொரு அறையிலேருந்தும் கீழே இருக்கிற ஒரு அறையும் சரி, மாடியில் இருக்கிற 2 அறைகளும் சரி, ஒவ்வொன்றுத்துலேயுமே இயற்கை காட்சிகள் அவ்வளோ நல்லா தெரியுது. நம்ம ஜன்னல் வழியாக பார்த்தோம்னா ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இப்போ மாடிப்படி ஏறும்போதுமே கண்ணாடி 2 பொருத்திருக்காங்க. அதுலேருந்து வெளியில் வியூ தெரியுது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. மேலே வந்து ஒரு பெரிய பால்கனி இருக்குது. நம்ம வந்து அங்கே போய் உட்காந்துட்டு ரொம்ப நிதானமாக இயற்கையை ரசிக்க முடியும். செடி வந்து ரொம்ப விரும்பின இடம் அது. அங்கே போய் உட்காந்து அங்கே வெயில் படும்போது வெயிலில் அங்கே படுத்தா நல்ல மற்ற நேரங்களில் அந்த பறவைகள் ஒலியெல்லாம் கேட்டு ரொம்ப சுற்றி சுற்றி பார்த்து அவளுக்கு வந்து சென்சஸ் ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கான ஒரு நல்ல இடமா இருந்தது. அந்த கண் காதுக்கெல்லாம் நிறைய வேலை, மூக்குக்கு நிறைய வேலை, அவ்வளோ வாசனை, அவ்வளோ பறவைகள் ஒலி. அது ஒரு ரம்மியமான காலை பொழுது. இந்த பனி பெய்யும் போது இந்த இடமே அவ்வளோ அற்புதமாக இருந்தது.
அதே மாதிரி இன்னொரு படுக்கை அறை, அதுலேருந்து உங்களுக்கு வந்து இது என்ட்ரன்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அந்த படுக்கை அறையை நம்ம திறக்கும்போது இந்த படுக்கை அறையிலேருந்தும் பார்க்குறதுக்கு அருமையான இயற்கை காட்சிகள் இருக்குது. நம்ம இயற்கையை ரொம்ப விரும்பி ரசிக்கிறவங்களா இருந்து வெளியில் போயிட்டு வந்தும் கொஞ்சம் இயற்கையை எப்படி எப்படி பார்க்கணும் ரசிக்கணும்னு நினச்சோன்னா இது மிக மிக ஏற்ற இடம். எந்த அறையிலேருந்து உட்காந்தாலும் ஜன்னலை திறந்து வச்சிட்டா போகிறோம், இல்லைன்னா பால்கனி கதவை திறந்து வச்சிட்டா போகிறோம். கண்ணுக்கு நேர கொட்டி கிடக்கும் அருமையான இயற்கை. இதுக்கு வந்து கீழே அவங்க தனியாக வாடகைக்கு விடுறாங்க, மேலேயும் தனியாக வாடகைக்கு விடுறாங்க. மேலேருந்து தனியாக வெளியில் போக வழி இருக்குது, மேலேருந்து கீழே உள் வழியாக வர முடியும். இப்போ நம்ம ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கிறோம். நிறைய பேர் போனாலும் முழுக்க நம்ம எடுத்துக்கலாம். டேட்ஸ் அவைலபிளாக இருந்தால், இல்லை நம்ம தனியாக போகிறோம், நம்மளுக்கு ப்ரைவசி வேணும், நல்ல ஸ்பேஸ் இருக்கணும்னு நினச்சோம் அப்படின்னாலும் நம்ம அவங்களுக்கு அப்போது டேட்ஸ் அவைலபிளாக இருந்தால் நம்ம மொத்தமாக எடுத்துக்கலாம். ரொம்ப அற்புதமான சிறப்பான இடம். செல்லப்பிராணி இல்லை, மனித உறுப்பினர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னால் நீங்களும் கண்டிப்பாக போய் அங்கே தங்கலாம். ரொம்ப நல்லா அற்புதமாக இயற்கையை ரசிக்கலாம். ஏற்கனவே ஏற்காடில் இந்த விழாவில் தங்கியிருந்தாலும் இல்லை இனிமேல் தான் போக போகிறீங்க அப்படின்னாலும் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் அனுபவத்தை போடுங்க. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.